திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் உற்பத்தியாகும் நம்பியாறு கடலில் கலக்கும் இடத்தில் அமைந்துள்ளது ஆத்தங்கரை பள்ளிவாசல். இங்கு இறைநேசர்களாகிய சையத் அலி ஃபாத்திமா அவர்களும் அவரது கணவர் ஷேக் முகமது வலியுல்லா அவர்களும் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். திருநெல்வேலி மாவட்டத்தில் அனைத்து சமய மக்களும் வந்து செல்லும் மத நல்லிணக்க தலமாக திகழ்கிறது ஆத்தங்கரை பள்ளிவாசல். இங்கு அடங்கியுள்ள சையத் அலி ஃபாத்திமா நாயகி அவர்கள் தம் கணவர் ஷெய்குனா ஷேக் முகமது அவர்கள் மீது அளவற்ற அன்பு வைத்திருந்தார்கள். எல்லா வகையிலும் அல்லாஹ்வின் பேரருளாலும் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழியிலும் தம் கணவருக்கு கட்டுப்பட்டு இல்லறம் நடத்தக்கூடியவராக திகழ்ந்தார் சையத் அலி ஃபாத்திமா. அவருக்கு தாய், தந்தை, குரு எல்லாமும் அவரது கணவர்தான். ஏன், அவரது உலகமே அவருக்கு அவரது கணவர்தான். அவர்கள் இருவரும் அப்பகுதி மக்களிடம் இனிய மார்க்கமாம் இஸ்லாத்தின் மேன்மைகளை எடுத்து கூறி இறைப்பணியாற்றி வந்தார்கள். இந்நிலையில் ஒரு நாள் சையத் அலி ஃபாத்திமா தண்ணீர் எடுப்பதற்காக ஆற்றங்கரைக்கு சென்றுவிட்டு திரும்பி வந்து பார்த்தபோது அவரது கணவர் ஹஜரத் ஷேக் முகமது அவர்கள் உயிரிழந்த நிலையில் இருந்தார். அருகில் பாம்பு ஒன்று படம் எடுத்து நின்று கொண்டிருந்தது. இறைவன் அந்த பாம்பு பேசும் மொழியை புரிந்து கொள்ளும் ஆற்றலை சையத் அலி ஃபாத்திமா அவர்களுக்கு வழங்கியிருந்தான். அந்த பாம்பு, அல்லாஹ்வின் உத்தரவு கொண்டு நான் பேசுகிறேன், நான் தான் தங்கள் கணவர் ஷேக் முகமது அவர்களை தீண்டினேன், நானாக தீண்டவில்லை, அல்லாஹ் உத்தரவுப்படியே அது நடந்தது என்றது. தம் அருமை கணவரை இழந்து கண்ணீர் விட்டு அழுதபடி நின்றிருந்த சையத் அலி ஃபாத்திமா அல்லாஹ் தமக்கு விதித்ததை ஏற்றுக்கொண்டார்கள். எனினும் தம் கணவரின் பிரிவை தாங்க முடியாதவராக தம் கணவரைப் போலவே அதே பாம்பினால் தீண்டப்பட்டு தாமும் உயிர் பிரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடம் வேண்டினார். அதன்படியே நடந்து அவர் உயிரும் பிரிந்தது. கணவரின் உடல் அருகிலேயே அவரும் வஃபாத்தானார். அந்த பாம்பும் அங்கேயே அவர்களுக்கு மெய்க்காப்பாளராக தங்கிவிட்டது என்று இந்த தலம் பற்றி வாய்வழி வரலாறு சொல்லப்பட்டு வருகிறது நெடுங்காலமாக. சையத் அலி ஃபாத்திமா ஏர்வாடி இப்ராஹிம் பாதுஷா அவர்களின் ஆட்சி காலத்தில் கேரளாவின் கொடுங்கலூரிலிருந்து திருவனந்தபுரம் வழியாக தமிழகத்திற்கு வந்தவர். அவருக்கு 5 சகோதரிகள். அவர்களில் மூத்த சகோதரிதான் திருவனந்தபுரம் பீமா பள்ளியில் அடங்கியுள்ள பீமா உம்மா.
சையத் அலி ஃபாத்திமா இரண்டாவது சகோதரி. மூன்றாவது சகோதரி திசையன் விளை ஆத்தங்கரை ஆகிய இரண்டுக்கும் இடையில் அமைந்துள்ள ஆலங்குளத்தில் உள்ள சின்ன பிள்ளை நாச்சியார் அம்மா. நான்காவது சகோதரி குஜராத்திலும் ஐந்தாவது சகோதரி மகாராஷ்டிராவிலும் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிறார்கள் இப்பகுதி மக்கள். ஆண்டுதோறும் ரபியுல் அவ்வல் மாதம் பிறை 27இல் இங்கு கந்தூரி விழா நடைபெறுகிறது. இந்நிகழ்வில் ஜாதி மத பேதமற்று பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொள்கிறார்கள். இறைப்பணியில் தம்மை இதுபோன்று அர்ப்பணித்துக் கொண்ட நல்ல